அதிமுகவின் முதல் பிளவுக்கு பிள்ளையார் சுழி போட்ட புண்ணியவன் இந்த உதயகுமார் தான். இவர் எடப்பாடிக்கு எடுப்பு. உதயகுமார் போன்றவர்கள் தான் இந்த கட்சியை பிடித்திருக்கும், பிடித்து ஆட்டக்கூடிய சனியன் சொல்லுவாங்க, சனியை முடிச்சிருவாங்கல்ல, அந்த சனியனுடைய உருவம் தான் இந்த உதயகுமார் போன்றவர்கள். கூவத்தூருடைய யாரு கால் விழுந்து இந்த பதவி கிடைத்தது, அவருக்கு இருக்கக்கூடிய நன்றி உணர்ச்சி கூட இந்த உதயகுமாருக்கு இல்லையே. உதயகுமார் மாதிரி ஊருக்கு ஒரு பிள்ளை இருந்தா உலக போர்கள் வந்து அன்றாடம் நடக்கும். முதன் முதலா அம்மா ஆட்சியும் கட்சியும் உங்களிடம் இருக்கணும்னு சொல்லி திருமதி sasikala அவர்களை தவறாக வழிநடத்தி அதிமுகவின் முதல் பிளவுக்கு பிள்ளையார் சுழி போட்ட புண்ணியவன் இந்த உதயகுமார் தான். அம்மா இருக்கும் இடத்துல நான் செருப்பு போட்டு நடக்க மாட்டேங்கிறது, அப்புறம் வந்து மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடுன்னு வள்ளுவன் சொன்னான். அது மாதிரி அப்பப்ப தாடியை வளர்த்துக்கிறது, உங்களுக்காக நான் அந்த கோவில்ல வேண்டி இருக்கேன்னு சொல்றது, இப்படிப்பட்ட ஒரு அரசியல் பித்தலாட்டத்தை வைத்து அரசியல் நடத்தக்கூடிய உதயகுமார் தான் அதிமுகவினுடைய அழிவுக்கு அன்றாடம் அவர் பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். ஒற்றுமைக்கு இடையூறாக இருந்து இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திடம் தொடர்ந்து தோற்கக்கூடிய இயக்கமாக இந்த இயக்கத்தை வைக்க வேண்டும் என்பதுதான் உதயகுமார் போன்றவருடைய திட்டமாக இருக்கிறது. இந்த கட்சியில திருமதி sasikala அவர்களை சேர்க்கிறது இவர் யார் சொல்றதுக்கு? இதெல்லாம் எடப்பாடியும் உதயகுமார் நடத்துற செங்கல் சூளையா அல்லது அவர்களுடைய தனிப்பட்ட நிறுவனங்களா? இது தொண்டர்கள் விருப்பம், தொண்டர்கள் முடிவு பண்ணுவாங்க, தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வாங்க, எல்லோரும் ஒன்றிணையணும் சொல்றாங்க. அதுல திருமதி sasikala அவர்களும் உண்டு. நான் இன்னும் சொல்வதானால் கிரீடங்கள் பிறசுமக்க சிலுவையை சால் சுமந்தவர் திருமதி sasikala. 33 வருடங்கள் இவர் போன்ற உதயகுமார் போன்றவர்கள் எல்லாம் மன்னாருடைய குடும்பத்திட்ட போய் திருமதி sasikala அவர்களுடைய தயவு பெற்று அமைச்சர்களா சட்டமன்ற உறுப்பினர்களா முடிசூடுகிற போது முதல் வரிசையில் உட்கார்ந்து கைத்தட்டிய பாவத்தை தவிர அரசியல் ரீதியாக திருமதி sasikala எந்த ஆதாயத்தையும் பெற்றவர் அல்ல. திரு ரகுபதி, தென்னவன், கண்ணப்பன் போன்றவர்கள் எல்லாம் அதிமுக தோல்வியுற காலத்தில் விட்டு விட்டு ஓடிவிட்டார்கள். ஆனால் அந்த காலத்தில் கூட சிபிஐ விசாரணை தொடங்கி எத்தனை சிறைவாசங்களை எதிர்கொண்டாலும் கூட அம்மாவையும் அதிமுகவையும் விட்டு அகல மாட்டேன் என்பதிலே உறுதியாக இருந்த இரும்பு பெண்மணி திருமதி sasikala. அப்படிப்பட்ட ஒருவர் இந்த கட்சி சீரழிந்து கிடக்கிறதே, இப்படி நாசமாகி கொண்டிருக்கிறதே, இதை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று நல்ல எண்ணத்தோடு அவர் களத்திற்கு வந்தால் அதை மறுப்பதற்கு உதயகுமார் யார்? உதயகுமார் அதிமுகவினுடைய பட்டாதாரரா? அதிமுகவினுடைய அதிபரா? இவர் எடப்பாடிக்கு எடுப்பு. எடப்பாடியினுடைய பெருத்த தொகைகளை தென்பகுதியிலே கையாளக்கூடிய ஒரு பினாமி பேரொழியாக இருந்து கொண்டு இவரை சேர்க்க மாட்டேன், அவரை சேர்க்க மாட்டேன், கறந்த பால் மடிபுகாது. இது காளிமுத்துவின் வசனம். நீ பிறரை திட்டுவதற்கு கூட காளிமுத்துவின் வசனத்தை தான் திருடுகிறாய். நீ அதிமுகவை திருடி பிடித்தார், அம்மாவுக்கு கோயில் கட்டுகிறேன் என்று சொல்லி அப்பாவுக்கு உள்ளே மசூதி சமாதி கட்டியால் வாயை மூடிக்கொண்டு ஒற்றுமைக்கு ஒத்துழைப்பதுதான் இந்த இயக்கத்திற்கு நல்லது. அதை செய்யாவிட்டால் உதயகுமார் போன்றவர்களை தென்பகுதியிலே மக்கள் ஊருக்குள்ளே நுழைய விட மாட்டார்கள். இவர் எதற்காக ஜாதி பேசுகிறார்? நான் கேட்கிறேன், இவர் என்ன செய்திருக்கிறார் இந்த சமூகத்திற்கு? சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். தென்பகுதியில் இருக்கக்கூடிய அவர் சொல்லக்கூடிய அந்த சமூகத்திற்கு இவர் என்ன செய்திருக்கிறார்? ஒன்று செய்து கிடையாது. ஆக உதயகுமார் போன்றவர்கள் தான் இந்த கட்சியை பிடித்திருக்கும், பிடித்து ஆட்டக்கூடிய சனியன் சொல்லுவாங்க, சனியை முடிச்சிருவாங்கல்ல, அந்த சனியனுடைய உருவம் தான் இந்த உதயகுமார் போன்றவர்கள். ஒற்றுமைக்கு இடையூறு இல்லாமல் இது போல பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். ஒற்றுமை என்பது கெட்ட வார்த்தை அல்ல. உயர்ந்து கிடக்கிற இயக்கத்தை தூக்கி நிறுத்தி மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமைதான் அவசியம். அதற்காக ஒவ்வொரு தொண்டனும் பிரார்த்திக்கிறான், இந்த இயக்கம் ஒன்றுபட்டு விட வேண்டும் என்று. பீட்டர் அல்போன்ஸ் சார், அவரை யோசிச்சு பாருங்க, காங்கிரஸ் தலைவர், அதிமுக பிளவுட்டு அழிவதை நினைத்து நான் வருந்துகிறேன் என்று சொல்கிறார். அவருக்கு இருக்கக்கூடிய நன்றி உணர்ச்சி, மீறி போனா அதிமுக தேர்தல் உடன்பாடு வச்சு ஒரு தேர்தல் எம்பி ஆயிருப்பார். அவருக்கு இருக்கக்கூடிய நன்றி உணர்ச்சி கூட இந்த உதயகுமாருக்கு இல்லையே. எதற்காக இவர்கள் ஒற்றுமை? நான் கேட்கிறேன், எடப்பாடியார் நான் சேர்க்க மாட்டேன், இவரை சேர்க்க மாட்டேன். கூவத்தூருடைய யாரு கால் விழுந்து இந்த பதவி கிடைத்தது? உதயகுமாருக்கு சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு, அமைச்சர் வாய்ப்பு யார் மூலம் கிடைத்தது? திரு டிடிவி தினகரனுடைய மைத்துனர் டாக்டர் வெங்கடேசனுக்கு அடிவருடி வேலை செய்து அவருக்கு பின்னால் அணிந்துதான் அவர் பதவியை பெற்றார். இதுக்கு மறுக்க முடியுமா? நீங்க நான் என்ன கேட்கிறேன், யாரால் உதவி பெற்றீர்களோ அவர்களை கட்சியில் சேர்க்க மாட்டேன் என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? அதிமுகவின் அதிபர் நீங்கள் அல்ல, அதிமுக உரிமையாளர் நீங்கள் அல்ல. அதனால இப்ப ஆர்.பி உதயகுமாருக்கு நான் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காளிமுத்தன் வசனத்தை சொல்லி பேசுறது, இவர் ஏதோ பெரிய உத்தமர் போல, இந்த பொது வாழ்க்கையில இவர் இன்னைக்கு சம்பாதிச்சிருக்க பணம் எல்லாம் என்ன பல்லாவரம் குவாரியில கல்லெடுத்து சம்பாதிச்சதா? இவர் அவ்வளவு நேர்மையானவரா? இப்பதான் அதிமுக தொண்டர்கள் எல்லாம் சுதந்திரமா இருக்காங்க. அதிமுக தொண்டர்லாம் இப்பதான் கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க சார். 10 தொடர் தோல்விகள், 10 தொடர் தோல்வி. 40 வெற்றி பெற்ற திமுக கூட ஒரு மாவட்ட செயலாளரை மாற்றி விட்டது செஞ்சி மஸ்தான. 40லயும் தோத்து போன எடப்பாடியால ஒருத்தரை மாத்த முடியுதா? ஒரு ஒன்றிய செயலாளர் நடவடிக்கை எடுக்க முடியுதா? நீ என்ன பொதுச் செயலாளர்? ஆக எடப்பாடி என்கின்ற ஒரு அபகரிப்பு பேர்வழிக்கு தென்பகுதி மக்களுடைய தென்பாண்டி மண்டலத்தினுடைய முகவராக, ஏஜென்டாக இருக்கக்கூடிய உதயகுமார் தன் நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். யாரை சேர்ப்பது சேர்க்கக்கூடாது என்பதையெல்லாம் தொண்டர்கள் முடிவு செய்து கொள்வார்கள். பொதுக்குழு கூட்டணும், பொதுக்குழு கூடும். எந்த வானகரத்தில் இவர்கள் அபகரிப்பை நடத்தினார்களோ அதே வானகரத்தில் இவர்களுக்கு பதிலடி கிடைக்கும். உலக சரித்திரத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் சகோதரர். சர்வாதிகாரிகளை யார் உருவாக்குகிறார்களோ அவர்களே அழிப்பார்கள். அதான் ஹிட்லர் அப்படித்தான் அழிஞ்சான். சதாம் ஹுசேன ஈராக் மக்கள் தான் நீதிமன்றத்தில் தண்டித்து தூக்குல போட்டாங்க. சர்வாதிகாரிகளை உருவாக்குகிறவர்களே அழித்து விடுவார்கள். அதுபோல எடப்பாடியை உருவாக்கிய பொதுக்குழு உறுப்பினர்களை எடப்பாடியை வெளியே போகின்று துரத்தக்கூடிய காலம் கண்முன்னே இருக்கிறது. ஒன்றுபட்டு வந்துவிட்டால் அவருக்கும் நல்லது. எங்களை பொறுத்தவரை எந்த பிளவும் வேண்டாம் என்று சொல்கிறோம். எடப்பாடியுடைய நிறைகளை குறைகளை எல்லாம் மறந்துவிட்டு எல்லோரும் ஒன்றாகும் என்று கேட்கிற போது ஒற்றுமைக்கு இடையூறாக இருப்பவர் திமுகவின் கையாளாகத்தான் இருக்க முடியும். அதிமுக பிளவுற்று கிடந்தால் திமுகவுக்கு தொடர்ந்து எதிர்காலம். அடுத்த உதயநிதிக்கு 2026 பட்டாபிஷேகம் நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுவரையாவது அதிமுக பிளவுற்று தொடர்ந்து கிடக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த பிளவு நிலையைத்தான் திமுக எடப்பாடியும் உதயகுமாரும் ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் அதிமுக காரர்களா திமுகவின் கையாள்களா? தொண்டர்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஒற்றுமை என்கின்ற பேர் அலையை யாராலும் தடுக்க முடியாது. இயக்கம் ஒன்றுபட்டால்.